வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். அமெரிக்காவுடனான பேச்சுக்களில் வெற்றி கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான தீர்வை வரி குறித்த பேச்சுக்கள் வெற்றியடைந்துள்ளன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரத்னபுரியில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அமெரிக்காவுடனான பேச்சில் எட்டப்பட்ட தீர்மானங்கள் கூட்டு அறிக்கையூடாக விரைவில் அறிவிக்கப்படும். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையே வரி தொடர்பிலான உயர்மட்ட கலந்துரையாடல் வாஷிங்டன் டிசியில் நடைபெற்றது. பரஸ்பர வரிகளால் ஏற்படும் தொடர்ச்சியான சவால்களை நிவர்த்தி செய்யும் நோக்கிலேயே இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் இலங்கை பிரதிநிதிகள் குழுவில் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, வர்த்தக அமைச்சின் செயலாளர் மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். அமெரிக்க அதிகாரிகளுடனான பேச்சுக்கள் வெற்றிகரமானதாக இருந்துள்ளன.
දෙක සහතිකයක් දෙනවා. අප කෙරෙහි විශ්වාසය තබලා මේ ආණ්ඩුවෙන් අපේක්ෂාවන් පොදි බැඳගෙන ඒ ඡන්ද දීපු හැම ඡන්දදායකයාගේම ඒ
கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி மின்தடை ஏற்பட்டமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டமைக்கு நிபுணர்கள் குழு காரணத்தை வெளியிட்டுள்ளது. இதன்படி சூரிய மின்கலங்கள் மூலம் தேசிய மின்கட்டமைப்புக்கு வழங்கப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகரித்தமையால் தேசிய மின்கட்டமைப்பின் நிலைத்தன்மை குறைந்து மின்தடை ஏற்பட்டதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்தடைக்கான அறிக்கையை சமர்ப்பித்து குழு இதனை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த குழுவின் முழு அறிக்கையை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. வடக்கில் உருவாக்கப்பட்டுள்ள விவசாய கம்பெனிகள் நேரடியாக ஏற்றுமதி செய்யும் நிலைமை உருவாக்கப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் வடக்கில் உருவாக்கப்பட்டுள்ள 17 விவசாய கம்பெனிகளும் நேரடியாக ஏற்றுமதி செய்யும் நிலைமை உருவாக்கப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். இத்தகைய விவசாய கம்பெனிகளை வேறு தரப்புகளாக கருதாது அவர்களுக்குரிய வழிகாட்டல் மற்றும் ஒத்துழைப்புகளை விவசாய திணைக்களம் வழங்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தினார். விவசாய கம்பெனிகள் எதிர்கொள்ளும் சவால்களை தீர்த்துக் கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் பிரதிப்பணிப்பாளர் விஜிதன் 17 விவசாய கம்பெனிகளின் கீழ் 6500 விவசாயிகள் நேரடியாகவும் 25,000 விவசாயிகள் வரை மறைமுகமாகவும் பயன் பெறுகின்றனர் என குறிப்பிட்டார்.
விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் கடந்த ஆண்டு இறுதியுடன் நிறைவு பெற்றுள்ள நிலையில் இந்த கம்பெனிகள் தொடர்ந்து இயங்குவதற்கான ஒத்துழைப்புகள் தேவை எனவும் வலியுறுத்தினார். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்கள் தொடர்ச்சியாக கொள்வனவு செய்யப்பட வேண்டும் எனவும் விலைத்தளம்பில் ஏற்படக்கூடாது எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். விவசாய உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றி ஏற்றுமதி செய்ய வேண்டும் என வலியுறுத்திய ஆளுநர் அதை நோக்கிலேயே அனைத்து விவசாய கம்பெனிகளும் இயங்க வேண்டும் என தெரிவித்தார். இடைத்தரகர்கள் இல்லாமல் விவசாயிகளை நேரடியாக நிறுவனங்களுக்கு விற்பனை செய்து லாபத்தை பெற்றுக் கொள்ளும் விவசாய கம்பெனி நடைமுறை இன்னமும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இதன் பின்னர் விவசாய கம்பெனிகளின் தலைவர்கள் அதிகளவு இளையோரை விவசாயத்தில் ஊக்குவிப்பதற்கு கம்பெனிகள் தயாராக இருப்பதாகவும் ஆனால் அதற்கான போதியளவு காணிகள் தங்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டனர். மேலும் வடக்கு மாகாண ஆளுநரின் ஆலோசனை குழுவின் கீழ் இயங்கும் ஆராய்ச்சி குழு ஒவ்வொரு விவசாய கம்பெனிகளின் செயற்பாடுகளையும் 2 மாதங்களுக்குள் ஆராய்ந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆளுநருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலர், வடக்கு மாகாண விவசாய திணைக்கள பணிப்பாளர், பிரதி விவசாய திணைக்கள பணிப்பாளர் ஆகியோர் பங்கேற்றனர். இன்றைய இளையோர் மத்தியில் சமூக பிறழ்வு அதிகரித்து செல்வதாகவும் அதனை கலைகள் விளையாட்டுகள் ஊடாக மாற்ற முடியும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். கலைகள் ஊடாக இளையோர் மற்றும் மாணவர்களை வழிப்படுத்துவதற்கு எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்பது தொடர்பில் ஆராயும் முதல்கட்ட கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், இன்றைய இளையோர் மத்தியில் சமூக பிறழ்வு அதிகரித்து செல்கின்றது, கலைகள் விளையாட்டுகள் ஊடாகவே இந்த நிலைமையை மாற்ற முடியும் என குறிப்பிட்டார். இதன் பின்னர் மூத்த கலைஞர்கள், விரிவுரையாளர்கள், மருத்துவர்கள் என பல தரப்புகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தி கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பாடசாலை மாணவர்களிடமிருந்து இந்த செயற்பாடுகளை ஆரம்பிப்பது பொருத்தமானது என குறிப்பிட்டதுடன் அதனூடாக அந்த சமூகங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என அவர்கள் சுட்டிக்காட்டினர். அதேவேளை இதனை முன்னெடுப்பதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் தொடர்பிலும் இன்றைய மாணவ சமுதாயத்தின் எண்ண ஓட்டங்களுடைய சிதறல்கள் தொடர்பிலும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி சுட்டிக்காட்டினார். பாடசாலைகளின் இந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்குள்ள மட்டுப்பாடுகள் தொடர்பில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலர் மானா பட்ரிக் நிரஞ்சன் தெளிவுபடுத்தினார். இதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஆளுநர், முதல் கட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா 2 பாடசாலைகள் வீதம் தெரிவு செய்து இதனை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுத்து அந்த பரீட்சார்த்த முயற்சியின் அடிப்படையில் ஏனைய பாடசாலைகளில் நடைமுறைப்படுத்த முடியும் என குறிப்பிட்டார். முன்னோடி திட்டத்துக்கான பாடசாலைகளை சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் கல்வி அமைச்சின் செயலர் ஆகியோர் அடையாளப்படுத்த வேண்டும் எனவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர், வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளர், மூத்த கலைஞர்கள், விரிவுரையாளர்கள், மருத்துவர்கள் பங்கேற்றனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மறுதினம் வடக்குக்கு வருகை தர உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மறுதினம் மீண்டும் வடக்கு மாநிலத்துக்கு வருகை தர உள்ளார். எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்பதற்காகவே அவர் வருகை தர உள்ளார். அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் உள்ள மாநகர சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை என்பவற்றில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து வவுனியா நகரசபை மைதானத்தில் 26ஆம் தேதி மாலை 4 மணிக்கு இடம்பெறும் கூட்டத்தில் ஜனாதிபதி பங்கேற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் அவர் விஜயம் செய்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவுக்கு யாழ் வடமராட்சியில் துக்க நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. போப் பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவுக்கு யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் மக்கள் துக்க நாள் அனுஷ்டித்து வருகின்றனர். செம்பியன்பற்று வடக்கு வரலாற்று சிறப்புமிக்க புனித பிலிப் நேரியார் ஆலய பங்கு மக்கள் தமது திருத்தந்தையின் இழப்பின் கவலையினை வெளிப்படுத்தும் முகமாக ஆலய வாசலில் கருப்பு கொடி கட்டி ஆலய முன்றலில் பாப்பரசரின் இழப்புகளை பதாதைகள் கட்டி தமது துக்கத்தினை வெளிப்படுத்தியுள்ளனர். பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவு குறித்து கருத்து வெளியிட்ட ஆலய பங்கு மக்கள் உலகவாழ் மக்களை ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கியிருக்கிறது என தெரிவித்தனர். இவ்விழப்பினால் ஆயனில்லா ஆடுகளைப் போல உள்ளதாகவும் அடுத்த பாப்பரசரின் தெரிவிற்காக மிகவும் ஆர்வமாக காத்திருக்கிறோம் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்றது. இதில் கட்சியின் செயலாளர் நாயகம் CV Vigneswaran, சட்டத்தரணி வீணா மணிவண்ணன், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், வேட்பாளர்கள் பங்கேற்றனர்.
எமது அரசியல் நோக்கு தன்னாட்சி சார்ந்தது. எமது தனிமனித நோக்கு தமிழ் மக்களாகிய நாம் பிறரின் தயவில் வாழாது எம்மை நம்பி, எமது வலுவை நம்பி, எமது கல்வியை நம்பி, எமது வளங்களை நம்பி தற்சார்பாக வாழ பழகிக் கொள்வதாகும். தன்னாட்சி, தற்சார்பு, தன்னிறைவு என்பன எமது தாரக மந்திரங்கள் ஆவன. தேர்தல் முடிந்தவுடன் தமிழ் தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க முயல்வோம். அரசாங்க கட்சியை நாம் புறக்கணிப்போம். இன்று தமிழ் தேசியம் என்றுமில்லாத வகையில் அரசியல் ரீதியாக மிக பெரும் சவாலை எதிர்கொண்டிருக்கும் காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நாம் போட்டியிடாத தொகுதிகளில் சிங்கள தேசிய கட்சிகள் வெற்றி பெறாமல் தடுக்கும் வகையில் நாம் செயற்பட வேண்டிய கடமையும் எமக்கு இருக்கின்றது. தாம் விரும்பும் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்குமாறு நாம் தமிழ் மக்களை கோர வேண்டும் என்று நினைக்கின்றேன். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் தமது தலையில் தாமே மண்ணை வாரி இறைத்துவிடக்கூடாது என்று மிக தீவிரமான பிரசாரத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
எங்களை தோற்கடித்து அல்லது எங்களை வெளியேற்றி எங்களை போட்டியிடாமல் வைத்து இந்த மாநகர சபையை கைப்பற்றி விடலாம் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு நாங்கள் மரண அடியை எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே கொடுப்பார்கள் என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய மண் பறிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே இழந்த அவலத்துக்கு நியாயம் கிடைக்கவில்லை. அதற்காக நாங்கள் போராடுகின்ற ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் எங்களுடைய அரசியலை விரித்திருக்கிறோம், தரித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய புலம்பெயர் தமிழ் மக்களுடைய நிதியிலே, எங்களுடைய சொந்த நிதியிலே எங்களுடைய தேசங்களை நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய தேசத்தை நாங்களே கட்டியெழுப்ப தயாராக இருக்கிறோம்.
ஒரு மாநகரத்தில் இவ்வாறான செயற்பாடுகளை செய்யலாம் என்பதை இந்த இலங்கைக்கு சொல்லிக் கொடுத்தது யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வராக மணிவண்ணன் அவர்கள் இருந்த அந்த 2 வருட காலம். தமிழ் மக்களை அழித்தொழிக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது என்பதிலே மும்மரமாக இருந்த ஜேவிபியினர் தான் இன்றைக்கு தமிழ் மக்களை மீட்பார்கள் போல் இந்த மண்ணிலே சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வரலாறுகளை மறந்துவிட்டால் இந்த வரலாறு எம்மை மன்னிக்காது என்பார்கள். நாங்கள் வரலாற்றினை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டதுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை இடம்பெறுவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நேற்று புதுக்குடியிருப்பு புதிய குடியிருப்பு பகுதியில் கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டது. இதன்போது 330 லிட்டர் கோடாவும் 20 லிட்டர் கசிப்பும் கசிப்பு விற்பனைக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டதுடன் 15 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் 2 சந்தேக நபர்கள் தப்பியோடியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர்களுக்கான பரப்புரை கூட்டம் நேற்று இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர்களை ஆதரிக்கும் பரப்புரை கூட்டம் தென்மராட்சி எழுதுமட்டுவாழ் பகுதியில் நேற்று இடம்பெற்றது. சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர் ஜோவன்னா பிரபாகரன் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் தென்மராட்சி பிரதேச அமைப்பாளர் கானா பிரகாஷ் மற்றும் வேட்பாளர்கள் பங்கேற்றனர்.
நாடு இன்றைக்கு புதிய பாதையில் புதிய அடி எடுத்து வைத்திருக்கும்.
அந்த அடி எடுத்து வைத்திருக்கின்ற போது நாங்களும் இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்வதற்கான கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்வரும் நாட்களில் விசேடமாக கிராமங்களில் இருக்கின்ற வறுமை நிலையை ஒழிப்பதற்கும், கிராமங்களில் இருக்கின்ற வீதி புனரமைப்பா, குளங்களை புனரமைப்பதா, அல்லது ஏனைய தொழிற்பாடுகளா, அல்லது தொழில் முயற்சிகளை எடுப்பதா, அல்லது கைத்தொழிலை மேற்கொள்வதா, அனைத்துக்குமான செயற்பாடுகளுக்கான அடித்தளத்தை ஜனாதிபதி கிளீன் பண்ணியிருக்கின்றோம், பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் உருவாக்கப் போகின்ற எங்களுடைய பிரதேச சபை மிக பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இலங்கையிலே தமிழர், சிங்களவர், முஸ்லிம் போன்ற சகல இனமும் ஒரு தேசியமாக, ஒரு மக்கள் சக்தியாக இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் எந்த இடத்திலும் இனவாதம் கலைக்கப் போறதில்லை, மதைவாதம் கலைக்கப் போறதில்லை.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை கூட்டம் மட்டுவில் பகுதியிலும் இடம்பெற்றது. சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர் சீனா விஜிமோகன் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் அமைச்சர் இன சந்திரசேகர் குழுவினர் பங்கேற்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் மட்டக்களப்பு மாநகரசபை பகுதியில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் மட்டக்களப்பு மாநகரசபைக்கு போட்டியிடும் 7ஆம் வட்டார வேட்பாளர் பாரதிதாசன் பிரசாந்தியின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை நேற்று இடம்பெற்றது. மாமாங்கம், கூழாவடி, புன்னைச்சோலை ஆகிய பகுதிகளில் மக்கள் சந்திப்புகளும் இடம்பெற்றன. நாட்டில் பாதுகாப்பற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டை T56 தோட்டாக்கள் மற்றும் குண்டுகளை ஆள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அகலவத்தை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். தற்போது பாதுகாப்பு இல்லாத நாட்டில் நாம் வாழ்ந்து வருகிறோம். சட்டத்தின் ஆட்சி கோலோச்சாது, காட்டு சட்டமே கோலோச்சி போட்டிக்கு கொலை செய்யும் கலாசாரம் தலைதூக்கி காணப்படுகின்றது. அதாவது காட்டு சட்டமே கோலோச்சி போட்டிக்கு கொலை செய்யும் கலாசாரம் தலைதூக்கி காணப்படுகிறது. திட்டமிட்டு குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல் இன்று சமூகத்தை ஆட்கொண்டுள்ளது. வீட்டுக்குள் நுழைந்து சுடும் நிலைக்கு நாடு வந்துள்ளது. சுதந்திர நாடாக அமைந்து காணப்பட்டாலும் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை. அனைவரும் அச்சத்துடனேயே வாழ்ந்து வருகின்றனர். தற்போது ஆட்சி செய்வது மக்களின் இறையாண்மையோ அல்லது நாட்டின் சட்டமோ அல்ல, மாறாக T56 தோட்டாக்கள் மற்றும் குண்டுகளே ஆளுகின்றன. மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கத்துக்கு சட்டத்தை அமல்படுத்த முடியாத நிலை காணப்படுகிறது.
குழந்தைகள் முன்னிலையில் கூட கொலைகள் இடம்பெறும் நிலைக்கு நாடு வந்துள்ளது. கொலைகள் சாதனமாகிவிட்டன. இந்த விடயங்கள் குறித்து கேள்வி எழுப்பும் போது திசை காட்டியின் கருத்துப்படி இது தேசிய பாதுகாப்பை பாதிக்காது என்று அரசாங்கம் கூறுகிறது. இந்த கொலை கலாச்சாரத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவும் இதனை இல்லாதொழிக்கவும் இந்த அரசிடம் எந்த திட்டமும் இல்லை, முதுகெலும்பும் இல்லை. பெண்கள், குழந்தைகள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் வர்த்தகர்கள் கூட இறந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது வீதிகளில் அல்ல, வீட்டிலும் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சிறுவர்கள், பெண்கள் கூட பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகின்றனர். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் டியூஷன் எடுக்க முடியும் என கூறிய அரசாங்கத்தினால் கூட நாட்டு மக்களை பாதுகாக்க முடியாது போயுள்ளது. சமூகத்தில் பாரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. மக்களின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு ஜனாதிபதியும் அரசாங்கமும் என்ன தீர்வுகளை வைத்திருக்கின்றன என வினவ விரும்புகின்றோம்.
මේ අවුරුද්දටම මිනීමැරුම් කීයද? මිනිස් ඝාතන
லுணுகம் பெஹரவில் உள்ளூர் கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரும் போலீசாரும் இணைந்து அண்மையில் திஸ்ஸமஹாராம ஹிரிந்த பகுதியில் மேற்கொண்ட கூட்டு தேடுதல் நடவடிக்கையின் போது விற்பனைக்கு தயார் நிலையில் இருந்த சுமார் 1 கிலோ 800 கிராம் உள்ளூர் கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கு இடமான 2 நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களிடம் இருந்து 2 பொதிகளில் அடைக்கப்பட்ட சுமார் 1 கிலோ கிராம் 800 கிராம் உள்ளூர் கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்களும் ஒரு மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் தனமன்வில பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக லுணுகம் பெஹேர போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. துருக்கியில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. துருக்கியில் தொடர்ச்சியாக பல நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாக துருக்கி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Several aftershocks.
ஒரு சில நிமிடங்களில் மர்மரா கடலோர பகுதியில் பல நிலநடுக்கங்கள் உணரப்பட்டதாக துருக்கியின் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இஸ்தான்புலில் 6.2 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானதாகவும் அதன் தாக்கம் பல பகுதிகளில் உணரப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்தான்புலின் டியூக் ஜெக்மேஷ் மாவட்டத்தில் 3 நிலநடுக்கங்கள் பதிவானதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் இணையதளம் செயலிழந்து காணப்படுகின்றது. எனினும் சேதமடைந்த கட்டடங்களுக்குள் செல்ல வேண்டாம் என இஸ்தான்புல் அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.